මම පිල්ලයන් හමු වුණේ දේශපාලකයෙකු විදියට නෙවෙයි, නීතිඥයෙකු විදියට.
விடுதலை புலிகளை அழிப்பதற்கும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காரணமாக இருந்த பிள்ளையானை இப்படியே விட்டுவிட முடியுமா என்ற அடிப்படையிலே சிங்கள மக்களிடம் உதய கம்மன்பில ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கின்றார். மிக விரைவிலே இந்த பிள்ளையானை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இந்த அரசாங்கமானது விடுதலை புலிகளை அழித்ததற்காகவும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காகவும் பிள்ளையான் உதவி செய்திருந்தார். எனவே அந்த விடயத்திற்கு எதிராகத்தான் பிள்ளையானை சிறை வைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பிள்ளையானை இப்போது தென்னிலங்கை தேசியவாதிகள் மத்தியிலே ஒரு மிக பெரும் பிம்பமாக கட்டமைக்கின்ற வேலைகளை இந்த உதய கம்மன்பில இப்போது சிறப்பாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எந்த விதமான உண்மைகளையும் பிள்ளையான் வெளியிடவில்லை. ஆனால் ஆனந்த விஜயபால சொல்வதெல்லாம் பச்சை பொய் என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில நேற்றைய ஊடக சந்திப்பின் போது இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த தகவல்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த அரசாங்கத்தினுடைய அதிரடி நடவடிக்கைகளினால் இப்போது கைதுகள் என்பது அடிக்கடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் சாதாரண மனிதர்கள் கைது செய்யப்படவில்லை. அத்தனை பேருமே அரசியலினுடைய உச்சத்திலே இருந்தவர்களும் அதிகாரத்தினுடைய உச்சத்திலே இருந்தவர்களும் தான் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இப்போது மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கின்ற விடயம் அடுத்தது யார் கைது செய்யப்படுவார் என்ற அடிப்படையில் தான் மக்களுடைய அதிகமான எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. காரணம், எதிர்வருகின்ற 21ஆம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான ஆதாரம் ஒன்றை வெளியிடுவோம் என்பதை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வும் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினமும் அவர் யாழ்ப்பாணத்திற்கு வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த கைதுகளிலே மிக முக்கியமான பல பல அரசியல்வாதிகள் சிக்கி இருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதில் சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், அதே போன்று வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ரஞ்சித், அதே போன்று மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சராக இருந்த மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இவற்றில் எல்லாமே தலையாரியாக இருந்த இந்த பிள்ளையான் இப்போது கைது செய்யப்பட்டு இப்போது சிறையிலே இருக்கின்றார். அதோடு பிரசன்ன ரணவீரவை தேடி வருகின்றார்கள். அதோடு ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதோடு யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. இப்படியாக இந்த அரசாங்கம் முன்னாள் ஊழல்வாதிகளை, முன்னாள் குற்றம் செய்தவர்களையும் இப்போது தண்டித்து வருகின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் விவகாரம் தென்னிலங்கையிலே பற்றி எரிகின்றது தான் சொல்ல வேண்டும். அதிலும் இந்த உதய கம்மன்பில, அதாவது பிவித்துரு கல உரிமைய கட்சியினுடைய தலைவரும் சட்டத்தரணியுமாக இருக்கின்ற உதய கம்மன்பில ஓரிரு நாட்களுக்கு முன்னர் சிறைக்குள்ளே சென்று பிள்ளையானை சந்தித்திருந்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே சந்திப்பதற்கான அனுமதிகள் மறுக்கப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அப்படி இருக்கின்ற போதுதான் உதய கம்மன்பில நேற்றைய தினம் மாலை அளவிலே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்பு பற்றி இதிலே அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, பிள்ளையான் பழிவாங்கப்பட்டிருக்கின்றார்.
பிள்ளையானை சிங்கள மக்கள் பிள்ளையானுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்பதைத்தான் இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார். சிங்கள அரசியல்வாதிகளும் பிள்ளையானுக்கு துரோகம் செய்து விட்டார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த விடுதலை புலிகளை அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர் பிள்ளையான், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் பிள்ளையான். எனவே அவரை நாங்கள் கைவிட்டு விட்டோம் என்ற அடிப்படையில் அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு விடுதலை புலிகளை அழித்ததற்காகவும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காகவும் தான் பிள்ளையான் இப்போது இந்த அரசாங்கத்தினால் பழிவாங்கப்படுகின்றார் என்ற அடிப்படையிலே சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே பிள்ளையானை மிக பெரும் பிம்பமாக காட்டுகின்ற செயற்பாடுகளையும் பிள்ளையான் சார்ந்த எண்ணப்பாடுகளை சிங்கள மக்கள் மத்தியிலே விதைக்கின்ற வேலைகளையும் இப்போது தீவிரமாக உதய கம்மன்பில செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதிலே அவர் பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக தான் 30 நிமிடங்கள் சிறைச்சாலையிலே பிள்ளையானை சந்தித்ததாகவும் இதிலே முதலிலே பிள்ளையானை தானே சந்திக்க வேண்டி வந்தது என்பதை விளக்கமாக சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே ஒருவர் கைது செய்யப்படுகின்றார் என்றால் அவருடைய உறவினர்களுக்கு அந்த கைது செய்யப்படுகின்ற அல்லது பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து அல்லது அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்க வேண்டும் கைது தொடர்பாக. ஆனால் இங்கே அது இடம்பெறவில்லை. மாறாக பிள்ளையான் சட்டவிரோதமாகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற நபர், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற நபரினுடைய குடும்ப உறுப்பினர்களையும் சட்டத்தரணியையும் சந்திக்க விட வேண்டும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் அவரை சந்திப்பதற்கு கேட்டபோது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அனுமதிக்கவில்லை. எனவே இது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தையே மீறுகின்ற செயலாக இருக்கின்றது. எனவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டது இப்போது முரணாக இருக்கின்றது என்பதை இந்த உதய கம்மன்பில சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதன் பின்னர் தான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய 10ஆம் சரத்தை எடுத்து கூறியதாகவும் அதற்கிணங்க குடும்ப உறுப்பினர்களும் இந்த சட்டத்தரணிகளும் சந்திக்கலாம், பிரதான சட்டத்தரணிகளும் சந்திக்கலாம் என்பதை எடுத்து கூறியதன் பின்னர் தான் தன்னை சந்திப்பதற்கு விட்டார்கள் என்றும், அத்தோடு தாங்கள் சந்திக்கின்ற போது 5 போலீஸ் அதிகாரிகள் தங்களை சூழ அண்மையிலே இருந்தார்கள் என்றும் தாங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு தான் சிறைச்சாலைக்குள்ளே செல்கின்ற போது அந்த விடயத்தையே போலீசார் உடனடியாக ஊடகங்களுக்கு வழங்கிவிட்டார்கள். எனவே காசை வாங்கி கொண்டு போலீசார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளே செய்திகளை விற்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு பிள்ளையானை சந்தித்து பேசுகின்ற போது பிள்ளையான் கதறி அழுதிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இவர் தான் இந்த ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார். மாறாக இதை எடுத்து வைத்து ஒன்றும் சொல்கின்ற விடயமில்லை. பிள்ளையான் கண்ணீர் மல்க பேசினார் என்பதுதான் இந்த உதய கம்மன்பிலவுடைய கூற்றாக இருக்கின்றது. அதிலே பிள்ளையான் குறிப்பிட்டதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தான் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்து பலதரப்பட்ட உதவிகளை இந்த அரசாங்கத்துக்கு செய்திருக்கின்றேன். இன்று நாடு ஒரு அமைதியாக இருக்கின்றனால் அதற்கு காரணம் நான் தான். எனவே இப்படியெல்லாம் செய்த என்னை இப்போது பழி வாங்குகின்றது இந்த அரசாங்கம் என்பதை சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதோடு பிள்ளையான் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார், விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்றார்கள். விடுதலை புலிகளோடு சேர்ந்து இருந்தவர்கள் இப்போது மிக பெரும் செல்வந்தர்களாக இருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த வெவ்வேறு நாடுகளே பல அமைப்புகளினுடைய தலைவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் நான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக செயற்பட்ட என்னை இந்த அரசாங்கம் பழிவாங்குகின்றது, அவர்களை எந்த கேள்வியும் கேட்கவில்லை என்ற அடிப்படையிலே பிள்ளையான் சொன்னதாக உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். இதிலே ஒரு விடயம், இந்த உதய கம்மன்பில யார் என்று பார்க்கின்ற போது ஒரு மிக பெரும் சிங்கள தேசியவாதியாக தன்னை காட்டிக் கொள்கின்ற ஒரு நபர். தமிழர்களுக்கு எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் உடனடியாக அதற்கு எதிர்த்து பேசுகின்ற நபர் இந்த உதய கம்மன்பில, அதாவது தமிழர்களுக்கு எதிராக பேசுகின்ற நபர் என்றே சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போது இந்த நபர் தான் இப்போது சிங்கள தேசியவாதிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இவருக்கு இருக்கின்றது. அந்த வாக்கை வைத்துக் கொண்டுதான் உள்ளே வந்து செல்பவர் இவர் பாராளுமன்றத்துக்குள்ளே. அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே பிள்ளையானை கொண்டு சேர்க்கின்ற பணிகளை இப்போது இந்த உதய கம்மன்பில நன்றாக செய்கின்றார் என்பது அவருடைய ஊடக சந்திப்பும் அத்தோடு ஒரு சில ஊடகங்கள் இந்த விடயத்தை தமிழிலே செய்தியாக வெளிப்படுத்தி இருந்தார்கள். அந்த விடயங்களை பார்க்கின்ற போதும் இந்த விடயம் தெளிவாக தெரிகின்றது. அதாவது உதய கம்மன்பில பிள்ளையானை இப்போது காப்பாற்றுவதற்கு முயல்கின்றார் என்பது. அதோடு இந்த அரசாங்கமானது, அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் அல்லது பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவராம் இந்த செய்திகளை, குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்குள்ளே நடக்கின்றது அல்லது போலீசாருக்குள்ளே நடக்கின்ற விடயங்கள் அல்லது போலீஸ் விசாரணைகளிலே நடக்கின்ற விடயங்களை ஊடகங்கள் ஊடக அறிக்கையாக வெளிவிடுவதற்கு முன்னர் காசை வாங்கி கொண்டு ஒரு சில ஊடகங்களுக்கு அந்த செய்திகளை கொடுத்து விடுகின்றார்கள். எனவே இந்த அரசாங்கத்திற்குள்ளே மிக பெரும் மோசடிகள் இடம்பெறுகின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. அதோடு பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை. பிள்ளையான் அழுதபடியே தன்னிடம் சொன்னாராம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக நான் எந்த உண்மைகளையும் சொல்லவில்லை, யாரையும் காட்டி கொடுக்கவில்லை, ஆனால் வெளியிலே நான் உண்மைகளை சொல்லிவிட்டதாக சொல்கின்றார்கள், அது பொய் என்பதை பிள்ளையான் சொன்னதாக உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார், பாராளுமன்றத்துக்குள்ளே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், இந்த பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் சில உண்மைகளை சொல்லி இருக்கின்றார் என்பது. அத்தோடு உதயகம்மன்பிலவும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பிள்ளையானை கைது செய்ததன் நோக்கம் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பாக உடந்தையாக இருந்தார் என்பதற்காகத்தான். ஆனால் பிள்ளையான் மீது இப்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பழியை போடுவதற்கு முயற்சிக்கின்றது இந்த அரசாங்கம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் உதய கம்மன்பில. அதோடு இந்த பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை என்றும், காரணம் 2015 முதல் 2020 வரையிலான காலப்பகுதியிலே பிள்ளையான் சிறையிலே இருந்தார். அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஜோசப் பரராசசிங்கம் கொலை வழக்கிலே அவர் சிறையிலே இருந்தார் என்பது தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இப்படி சிறையில் இருந்த ஒரு நபரால் எப்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு திட்டம் தீட்ட முடியும் என்பதை இந்த ஒரு கேள்வியாக கேட்டிருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. எனவே இதற்கு பதில் இந்த சேனல் 4 தொலைக்காட்சியிலே அசாத் மௌலானா வெளியிட்ட அந்த கருத்து தான் என்பது மிக முக்கியமான விடயம். அதோடு இதே உதய கம்மன்பில தான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான ஆவணம் தன்னிடம் இருப்பதாக பல காலமாகவே சொல்லி வருகின்றார். அதோடு இந்த அரசாங்கத்திற்குள்ளே இருக்கின்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்த ஒரு அதிகாரியும் அதற்கு உடந்தை என்றும் அதனையும் நான் வெளிப்படுத்துவேன் என்று பலகாலமாகவே சொல்லி வருகின்றார். அதோடு அனுர அரசாங்கம் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக சில உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகின்றோம் சொல்கின்ற போது அதற்கு எதிராக பேசுகின்ற தன்மையையும் இந்த நபர் பல காலமாகவே செய்து வருகின்றார். அவர்தான் இப்போது பிள்ளையானுடைய சட்டத்தரணியாகவும் பிள்ளையானை குறிப்பாக தென்னிலங்கை தேசியவாதிகள் மத்தியிலே கொண்டு சேர்க்கின்ற பணிகளையும் செய்து வருகின்றாரோ என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. எனவே இப்போது தீவிரம் பெறுகின்ற விடயம்தான் இந்த பிள்ளையான் கைதும் எதிர்வருகின்ற உயிர்த்த ஞாயிறு தினம் என்ன விடயம் வெளிவரப் போகின்றது என்று மக்கள் எதிர்பார்க்கும். காரணம், Anura Kumara Dissanayake மாத்தறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது கடந்த 12ஆம் தேதி குறிப்பிட்டிருந்தார், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான ஒரு மிக முக்கியமான சந்தேக நபரை கைது செய்து விட்டோம் என்பதை கிழக்கிலும் வைத்து குறிப்பிட்டிருந்தார். அந்த நபர் யார் என்றால் பிள்ளையானைத்தான் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான உண்மையை எதிர்வருகின்ற 21ஆம் தேதி இந்த உயிர்த்த ஞாயிறு தினத்தினுடைய 6ஆம் ஆண்டு நிறைவு நாளுக்கு முன்னர் நாங்கள் வெளியிடுவோம், இது சார்ந்த ஆதாரங்களை திரட்டி விட்டோம் என்பதையும் இந்த Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அமெரிக்காவுடைய FBI வெளியிட்ட, அது 2020 வெளியிட்ட அந்த அறிக்கையும் இப்போது சுற்றி சுழல ஆரம்பித்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விடயம் வெளியே வரப்போகின்றது, யார் யாரெல்லாம் சிக்க போகின்றார், அல்லது இந்த அரசாங்கம் போலி நாடகம் ஆடுகின்றதா என்றும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.